வணக்கம். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு எஞ்சியுள்ள இரண்டு கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. கேரள மாநிலத்திலிருந்து நூற்று அறுபத்தாறு பேர் கொண்ட முதலாவது ஹஜ் யாத்ரீகர்கள் குழு ஜெட்டா புறப்பட்டுச் சென்றது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. ஈரான் இடைக்கால அதிபராக திரு முகமது முக்பர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆசிய தடகள four into four hundred metre champion போட்டியில் இந்திய கலப்பு அணி தங்கப்பதக்கம் வென்று தேசிய சாதனை படைத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு எஞ்சியுள்ள இரண்டு கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. ஆறாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள ஐம்பத்தேழு தொகுதிகளில் நாளை மறுநாளுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று பீகார் மாநிலத்தில் சிவான் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கோரியா கொத்தி மற்றும் சம்பாரன் தொகுதிக்குட்பட்ட மோத்திஹரி ஆகிய இடங்களில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கிறார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி, ஆம் ஆத்மி தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோரும் இன்று பல்வேறு தொகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்கிறார்கள். முன்னதாக மக்களவைக்கு ஐந்தாம் கட்டமாக நாற்பத்தொன்பது தொகுதிகளில் நேற்று நடைபெற்ற தேர்தல் அமைதியாக நிறைவடைந்தது. ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள இந்த தொகுதிகளில் அறுபது சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணைய தகவல் தெரிவிக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு தொகுதிகள், மகாராஷ்டிராவில் பதிமூன்று, மேற்கு வங்கத்தில் ஏழு, ஒடிசா மற்றும் பீகாரில் தலா ஐந்து, ஜார்க்கண்டில் மூன்று தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீர், லடாக் யூனியன் பிரதேசத்தில் தலா ஒரு தொகுதியிலும் நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. இத்துடன் ஒடிசா மாநில சட்டப்பேரவைக்கு இரண்டாம் கட்டமாக முப்பத்தைந்து தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதேபோல் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் காண்டே தொகுதிக்கும் லக்னோ கிழக்கு தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீரின் பாராமுல்லா மக்களவைத் தொகுதியில் ஐம்பத்தேழு சதவீத வாக்குகள் பதிவானதாகவும் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத வகையில் மிக அதிக சதவீதம் இது என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் ஐம்பத்து நான்கு சதவீதமும், ஜார்க்கண்டில் அறுபத்து மூன்று சதவீதமும், பீகாரில் ஐம்பத்தைந்து சதவீதமும், லடாக் தொகுதியில் எழுபது சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தெட்டு சதவீதமும், மேற்கு வங்கத்தில் எழுபத்தாறு சதவீதமும் வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுவரை முடிந்துள்ள ஐந்து கட்ட தேர்தல்களில் இருபத்தைந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நானூற்று இருபத்தெட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஆந்திர பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலும் நிறைவடைந்துள்ளது. ஒடிசா மாநிலத்தில் அறுபத்து மூன்று சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு முடிவடைந்துள்ளது. ஆறாம் கட்டமாக ஐம்பத்தேழு தொகுதிகளில் வரும் இருபத்தைந்தாம் தேதியும், ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக ஐம்பத்தேழு தொகுதிகளில் ஜூன் ஒன்றாம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் நான்காம் தேதி நடைபெறும்.
பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தமது நாடாளுமன்ற தொகுதியான வாரணாசியில் இன்று இருபத்தைந்தாயிரம் மகளிருடன் கலந்துரையாடுகிறார். மாத்ரி சக்தி சம்மேளன் என்ற பெயரில் சம்பூர்ணானந்த் சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் குடும்பத் தலைவிகள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் பங்கேற்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நாளை இரண்டு பொதுக்கூட்டங்களில் பிரதமர் பங்கேற்கிறார். வாரணாசி தொகுதியில் மூன்றாவது முறையாக போட்டியிடும் திரு நரேந்திர மோடியை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் திரு அஜய் ராய் போட்டியிடுகிறார். வாரணாசி தொகுதியில் ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் சையத் இப்ராஹிம் ரைசியின் உயிரிழப்பிற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாடு முழுவதும் இன்று ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இன்று அரசு கேளிக்கை நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ஈரான் நாட்டின் துணை அதிபராக இருந்த திரு முகமது முக்பர் இடைக்கால அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை அந்நாட்டின் உயர் தலைவர் திரு அயோட்டோல்லா அலி காமேனி வெளியிட்டுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இலங்கையைச் சேர்ந்த நான்கு தீவிரவாதிகளை அம்மாநில தீவிரவாத எதிர்ப்புப் படையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் I S அமைப்புடன் தொடர்பில் இருந்ததாகவும் இலங்கையில் இருந்து சென்னை வழியாக அகமதாபாத் சென்றபோது பிடிபட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் கூறினர். சத்தீஸ்கர் மாநிலம் கபீர்தாம் மாவட்டத்தில் குக்தூர் காவல் நிலைய எல்லையில் நேரிட்ட சாலை விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். விவசாய பணிகளில் பங்கேற்ற இருபத்தைந்து பேர் தங்களின் கிராமத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தபோது பாப்பானி என்ற கிராமத்திற்கு அருகே வாகன ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் வாகனம் கவிழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் பதினெட்டு பேர் பெண்கள். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. நாட்டின் வடமேற்கு மாநிலங்களிலும் மத்திய பிரதேசம், பஞ்சாப் மாநிலத்திலும் வெப்பத்தின் தாக்கம் தொடர்ந்து நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடமாநிலங்களில் அடுத்த சில தினங்களுக்கு அனல் காற்று வீசக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்த இரு தினங்களுக்கு மிதமானது முதல் கனமழை வரை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. மேலும் வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்றும் வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. இதன் காரணமாக அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடல் பகுதிகளிலும் தெற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்கு சென்ற மீனவர்கள் கரை திரும்புமாறு வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல் மாவட்டங்களில் நேற்று இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டித் தீர்த்தது. நாமக்கல் மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் கனமழையால் தண்ணீர் தேங்கிய இடங்களில் மின்சாரம் நிறுத்தி வைக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கரூரில் பெய்த கனமழையால் பசுபதீஸ்வரர் கோவிலில் மழைநீர் புகுந்தது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது.
மின்சார வாகனங்களின் மூன்றாவது புத்தாக்க மாநாடு அபுதாபியில் நேற்று தொடங்கியுள்ளது. அபுதாபி தேசிய கண்காட்சி மையத்தில் தொடங்கியுள்ள இந்த மாநாடு நாளை வரை நடைபெறும். நவீன மின்சார வாகன தொழில்நுட்பம், மின்சார வாகனங்களுக்கான வாய்ப்புகள், அவற்றை பயன்படுத்துவோரின் அனுபவம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளன. ஐக்கிய அரபு Emirates, Saudi Arabia, Egypt, Qatar, Oman, Kuwait, Bahrain உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளில் மின்சார வாகனங்களுக்கு ஏற்பட்டுள்ள வரவேற்பு குறித்தும் இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரைக்கு கேரள மாநிலத்திலிருந்து செல்லும் நூற்று அறுபத்தாறு பேர் கொண்ட முதலாவது யாத்ரீகர்கள் குழு நேற்று ஜட்டா புறப்பட்டுச் சென்றது. கோழிக்கோடு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சென்ற யாத்ரீகர்களில் எண்பது பேர் பெண்கள். அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை இங்கிருந்து பல்வேறு குழுக்களாக ஹஜ் யாத்ரீகர்கள் புறப்பட்டுச் செல்வார்கள். இந்த ஆண்டு மட்டும் பதினேழாயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று யாத்ரீகர்கள் ஹஜ் யாத்திரை செல்ல இருப்பதாகவும் அவர்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாகவும் கேரள ஹஜ் கமிட்டி தெரிவித்துள்ளது. கோழிக்கோடு மட்டுமல்லாது கொச்சி, கண்ணூர் பகுதிகளிலிருந்தும் ஹஜ் யாத்ரீகர்கள் புறப்பட்டுச் செல்ல அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. கோவாக்சின் தடுப்பூசியினால் ஏற்படும் பக்க விளைவுகள் குறித்து பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள கட்டுரைக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று ஐ சி எம் ஆர் நிறுவனம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த ஆய்விற்கான நிதி மற்றும் இதர உதவிகளை ஐ சி எம் ஆர் வழங்கவில்லை என்றும் அதன் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த ஆய்வறிக்கையில் இடம்பெற்றுள்ள ஐ சி எம் ஆர் ஒப்புதல் கடிதத்தை உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் அந்த நிறுவனம் கோரியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகளுக்கு இன்று முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை கோடை விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த விடுமுறை தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அம்மாநிலம் முழுவதும் வெப்ப அலையின் தாக்கம் அதிகம் உள்ள காரணத்தால் இம்முடிவு மேற்கொள்ளப்படுவதாக கூறியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் சார்தாமுக்கு அதிக எண்ணிக்கையிலான யாத்ரீகர்கள் பயணம் மேற்கொண்டுள்ளதால் புதிதாக யாத்திரைக்கு பதிவு செய்வது வரும் முப்பத்தோராம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் நெரிசலை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி இதற்கான அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். சுற்றுலா ஏற்பாட்டாளர்கள் யாத்ரீகர்களுக்கு தேவையான வழிமுறைகளை செய்து கொடுக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். ஆசிய தொடர் ஓட்டப் போட்டியில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. தாய்லாந்தில் நேற்று தொடங்கிய இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. I P L cricket போட்டியில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்கான முதலாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. அகமதாபாத்தில் இன்றிரவு ஏழரை மணிக்கு தொடங்கும் இந்த போட்டியில் கொல்கத்தா அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி நேரடியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறும். ஸ்லோவேனியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷிதா சந்தோஷ் ராம்ராஜ் பட்டம் வென்றார். ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச சைக்கிள் போட்டியில் இந்தியாவின் எசோ ஆல்பன் வெள்ளிப் பதக்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைக்கு எஞ்சியுள்ள இரண்டு கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. கேரள மாநிலத்திலிருந்து நூற்று அறுபத்தாறு பேர் கொண்ட முதலாவது ஹஜ் யாத்ரீகர்கள் குழு ஜெட்டா புறப்பட்டுச் சென்றது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. ஈரான் இடைக்கால அதிபராக திரு முகமது முக்பர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆசிய தடகள four into four hundred metre champion போட்டியில் இந்திய கலப்பணி தங்கப்பதக்கம் வென்று தேசிய சாதனை படைத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.